ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வால் செட் அடிக்க போகிறோம். அங்கே வால் செட் அடிப்போம். கிட்டத்தட்ட ஒரு 3, 3.5, 4 மாதம் ஆயிடுச்சு ஏர் ஸ்குவாட் வால் செட்டு வீடியோ போட்டு. மழை பெஞ்சு மழை காலத்தில் தாங்க பால் செட் அடிக்க முடியும். இந்த அந்த வாட்டர் கேனுக்கு நேராக போகணும். இந்த ஓரம் ஒட்டி மரத்தை ஒட்டி போகணும். போடு.
அவ்வளோதான் போகாதனே.
நான் எவ்வளோ போகுமோ போடு. ஆ அது போதும் விடு. ஏட்டா அப்படித்தான் அணவு பார்த்து போகிறாங்க. ஒரு செட்டு போட்டாச்சு. ஏர் ஸ்குவாட் இங்கே இருக்குது.
ஆள் அவ்வளோதானா?
ம் ஆளாக இருக்குது. ஏர் ஸ்குவாட் ஒரு பஞ்சு பால் காணுது. ஏர் ஸ்குவாட் இல்லைடா இல்லைடா, கண்ட வருதா?
இல்லை, லூசாக இருக்கு.
பாலை காணு.
அதானே.
இல்லை இல்லை, நரம்பு நிறையா விட்டுருந்தோம். வருதா?
டைட்டாரம் சுண்டு சிலேபி மாதிரி இருக்கே.
வர வர எதாக இருந்தாலும் பொறிக்கிறது. ஏ ஓரமான ஐடியா.
நெய் பெருசாக சுண்டுக்குனே வாணே.
ம் ஆ இல்லை இல்லை, நீ இழுத்து கரை கொண்டா.
பெருசுனே. இல்லை இல்லை, இந்த அப்படி வந்துடும்.
ம் யார் சார் ஒரு பால் செட்டு கடிச்சிருச்சுங்க. கெண்டை வருது வருது தம்பி. போதியா போதியா, கெபரியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாத்தியான பால்.
அஞ்சு நாள் அந்த ஓரத்தில் கூட கடிக்கும்ல.
ஆண்டவனே, பெரிய முள்ள மாட்டிருக்கணும்.
பத்து பையன் கொண்டா இங்கே வருது வருங்க. ஸ்குவாட்
என்ன மீன் வாரு?
மிருகாலு.
மிருகால.
விராமினா மிருகாலன்னு இல்லை.
ஆ டைட்டாக இருக்குது.
ம்
டைட்டு, சரியான டைட்டு.
ஏற்று பைய ஏற்று. சரிப்பியா மிருகாலு கொஞ்ச நாள் மிருகாலு.
நல்லா கண்டானே அண்ணே, ரொம்ப நாள் ஓட ஓடணுமே.
ஏற்று ஏற்றிடலாம். இங்கே வரேன் ஸ்குவாட் கண்டே. அடே டே இந்த இருக்கு பாருங்க. அடே டே டே. மேலே ஏற்று மேலே ஏற்று, கையில் பிடிக்காது, அப்படியே ஏற்று. அதான் சொன்னல. இங்கே காட்டு காட்டு ஒரு ஃபோட்டோ.
அண்ணே பெரிய முள்ள மாட்டிருக்கனே.
இரு இரு, இங்கிட்டு பாரு.
நல்லா பார்த்துக்க எடுத்துக்க.
ஆர் ஸ்குவாடு சரியான அந்த மிருகாலு கண்டு வாய் நரம்பு வச்சிருச்சு ஒரு பழைய கண்டு இதெல்லாம்.
நல்லா செனப்பு.